வணக்கம், this is Ceylonphoenix channel. நான் ஈழத்திலிருந்து ரம்யா. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட். இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிகவும் பிரபல்யமான ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போக போகிறோம். ஃபாரினர்ஸாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, இலங்கைக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணிட்டு தான் போவாங்க. தமிழர்களோட முக்கியமான வழிபாட்டு தலமாக இருக்கிறது இந்த கோயில். அது எந்த கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் சப்ததீவில் ஒன்றான நயினாதீவு, நயினாதீவில் இருக்கிற நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். இது பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணத்திலிருந்து குறுகட்டுவான் வரைக்கும் வந்து பஸ்ஸில் தான் வரணும். இப்போ நாங்கள் இங்கேருந்து பஸ் எடுத்து போகணும். பஸ்ஸில் போயிட்டு அங்கால போட்டில் போகணும். நாகபூஷணி அம்மனை வந்து குலதெய்வமாக கொண்ட பெரும்பாலான புலம்பெயர் தமிழ் மக்கள் வந்து அவர்கள் தாங்க குடியேறின இடங்களில் வந்து இந்த நாகபூஷணி அம்மனுக்கு ஒரு ஆலயம் அமைச்சு வழிபட்டு கொண்டிருக்கிறார்களாம். ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் கூட இந்த நாகபூஷணி அம்மனுக்கு ஒரு வழிபாட்டு தலம் அமைக்கப்பட்டிருக்கா. டவுனில் இருந்து குறுகட்டுவானுக்கு வரத்துக்கு ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சு. அதுக்கப்புறம் போட்டில் போயிட்டு அங்கே இறங்கிட்டோம். சுற்றி வர கடல், கோயில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா அந்த புராண கதைகளை வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில். இலங்கையில் இருக்கிற அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் இந்த நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயமும் ஒன்று. அந்த காலத்தில் வாழ்ந்த நாகர்களோட வழிபாட்டு தலமாக இந்த நயினாதீவு விளங்கியிருக்கு. மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நயினாதீவில் இருக்கிற சீறும் ஐந்து தலை பாம்பு சிலை வந்து எண்ணாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்ததாக ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிளைமேட் ஓரளவு ஓகே தான், ரொம்ப வெயில் எல்லாம் இல்லை, ஒரு மாதிரி அங்கே போய் சேர்ந்தாச்சு. இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வர முதல் விகாரைக்கு போய்த்தான் அந்த போட் வந்து கோயிலுக்கு வந்து விட்டுச்சு. கோயிலில் வந்து இறங்கினதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆச்சு. இன்றைக்கு ஃப்ரைடே தான், ஆனால் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. நயினாதீவில் வந்து ஒவ்வொரு நாளுமே அன்னதானம் போடுவாங்களாம். கோயிலுக்குள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு நோட்டீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளுக்குள்ளே பெருசாக ஃபோட்டோ வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை, வெளியில் தான் எடுத்திருந்தோம். இங்கேருந்து அன்னதானம் இடத்துக்கு போகிற வழி வந்து மணல், ஸோ சுடுமன்றதால் இந்த மேட் விரிச்சிருக்கிறாங்க, அதுக்கு மேலெலாம் நடந்து போனாங்க. கோயில் நல்ல பெரிய வளாகமாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப். கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே நந்தி தேவரை வந்து வணங்கி அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் கோயிலுக்குள்ளே போகிறதா ஐதீகம். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நந்தி சிலை வந்து பெருசாக இருக்குது. கோயிலுண்ட சுவர்லேயும் சரி, கோயிலுக்கு நாங்கள் நடந்து போட்லேருந்து இறங்கி நடந்து வரைக்கும் சரி, சுவரில் வந்து இந்த கோயிலில் இடித்தொழிக்கப்பட்டது, இந்த இது கோ இந்த கோயிலை பற்றின புராண கதைகள் எல்லாம் படங்களாக வரையப்பட்டிருந்தது. அதில் நாங்கள் கோயிலில் ப்ரே பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப போட்டுக்கு போகிறோம். சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீண்டும் ஒரு வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.